வேதாகமத்தை வாஞ்சையோடு படிக்க வந்திருக்கும் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசிர்வதிப்பாராக. யாத்திராகமம் 24ஆம் அதிகாரத்தில் நாம் படிக்கும் காரியங்கள் என்னவென்றால், வசனம் 1 முதல் 8 வரை மோசே சீனாய் மலையில் தேவனோடு பேசிய பின் இஸ்ரவேல் ஜனங்களோடு பேசுமாறு வருகிறார். ஆரோன், நாதாப், அபியூ மற்றும் 70 மூப்பர்களை கர்த்தரிடத்தில் ஏறி வந்து தூரத்திலிருந்து பணிந்து கொள்ளவும், மோசே மாத்திரம் கர்த்தரிடத்தில் சமீபித்து வரலாம் என்றும் மற்ற யாரும் அவனோட கூட ஏறி வர வேண்டாம் என்றும் ஆண்டவர் கூறினார். தேவன் கொடுத்த எல்லா கட்டளைகளையும் மோசே இஸ்ரவேலருக்கு சொன்ன போது தேவன் கொடுத்த எல்லா கட்டளைகளையும் கடைபிடிப்போம் என்று மறுமொழி கூறினார்கள். மோசே தேவனுடைய வார்த்தைகளை எல்லாம் எழுதி வைத்து காலையில் சீனாய் மலையின் அடியில் ஒரு பலிபீடத்தை கட்டி இஸ்ரவேலுடைய 12 கோத்திரங்களுடைய இலக்கத்தின்படியே 12 தூண்களை நிறுத்தினார். அதில் வாலிபர்கள் சமாதான பலிகளாக காளைகளை பலியிட்டார்கள். அந்த இரத்தத்தில் பாதியை பலிபீடத்தில் தெளித்து பாத்திரத்தில் வார்த்து வைத்தனர். பின் அந்த இரத்தத்தை ஜனங்களின் மேல் தெளித்து இந்த வார்த்தைகளை குறித்து கர்த்தர் உங்களோட பண்ணின உடன்படிக்கையின் இரத்தம் இதுவே என்றார். வசனம் 9 முதல் 18 வரை மோசேயும் ஆரோனும் நாதாபும் அபியூவும் 70 மூப்பர்களும் தேவனை சந்திக்க சென்றார்கள். அவர்கள் தேவனை தரிசித்தார்கள். அவருடைய பாதத்தின் கீழ் நீல கல்லிழைத்த வேலைக்கு ஒப்பாக இருந்தது. பின்பு கர்த்தர் மோசேயை மலைக்கு மேல் ஏறி வரவும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கற்பலகைகளில் பிரமாணங்களை எழுதி தரப்போவதாகவும் அழைத்தார். மோசே யோசுவாவை கூட்டிக் கொண்டு மேகங்களால் சூழப்பட்ட மலையின் மேல் பகுதிக்கு சென்றார். 6 நாள் அளவும் தேவனுடைய மகிமை மலையின் மேல் இருந்தது. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பட்சிக்கிற அக்கினியை போல காட்சி அளித்தது. 7ஆம் நாளில் கர்த்தர் மேகத்தின் நடுவில் இருந்து மோசேயை கூப்பிட்டார். மோசே மலையின் மேல் ஏறி 40 நாள் இரவும் பகலும் மலையில் இருந்தார். திருமண ஒப்பந்தத்தை போன்று தேவன் தம் ஜனங்களோடு செய்யும் ஒப்பந்தமே உடன்படிக்கை ஆகும். தேவனுடைய ஆசீர்வாதங்கள் அனைத்தும் அவருடைய உடன்படிக்கைக்கு கீழ்ப்படிதல் என்ற நிபந்தனைக்கு உட்பட்டது. எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை செய்த பின் சீனாய் மலையின் அடிவாரத்தில் தேவன் இஸ்ரவேல் ஜனங்களோடு உடன்படிக்கை செய்கிறார். இந்த உடன்படிக்கையை பற்றி 3 முக்கிய பாடங்களை பார்ப்போம். முதலாவதாக உடன்படிக்கையும் பலியும். தேவன் தம் ஜனங்களோடு உடன்படிக்கை செய்வதற்கு முன் அவர்களுடைய பாவங்கள் கழுவப்பட இரத்தம் சிந்தி பலி செலுத்தப்பட வேண்டி இருக்கிறது. ஆம், பாவ நிலையில் இருக்கும் மனிதனை பரிசுத்தமான பரலோகவாசியாக மாற்ற தேவன் விரும்புகிறார். அதன் முதல் படி நமக்காக பலியான கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட ஒப்பு கொடுப்பதே ஆகும்.
இரண்டாவது, உடன்படிக்கையும் விசுவாசமும். இங்கு நம்மோடு உடன்படிக்கை செய்பவர் வானத்தையும் பூமியையும் படைத்து நமக்காக தம் ஜீவனையே கொடுத்த கர்த்தராவார். எந்த சந்தேகமும் இல்லாமல் அவரை விசுவாசிக்கும் போது தம் உடன்படிக்கையை நிறைவேற்றுவது தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். மூன்றாவது, உடன்படிக்கையும் கீழ்ப்படிதலும். தேவனுடைய இரக்கங்களை குறித்து மேன்மை பாராட்டும் நாம் அவருடைய உடன்படிக்கை கீழ்ப்படிதலும் நம்மை மாற்றுவதற்கான தேவ கிருபையின் வழிவாய்ப்பே என்பதை மனதில் கொள்ள வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவோம் என்று தம் சுய பலத்தால் கூறினார்கள், தோல்வியுற்றார்கள். அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவதற்கு தேவ பலத்தை நாடுவோம். பாவத்தை மேற்கொள்ளவும் பரிசுத்தமான வாழ்க்கை வாழவும் போராடி ஜெபிக்கும் ஒவ்வொருவரின் அருகிலும் உதவி செய்வதற்கு தேவன் நிற்கிறார். நம் பலவீனங்களை அறிந்து அதை மேற்கொள்ள கிருபை தரும் தேவனையே சார்ந்து வாழ்வோம். அவரின் ஆசீர்வாதங்களை பெறுவோம். ஆமேன்.